ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேம்மா. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் இந்த வைப் இருக்குது பாருங்க, நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப்பு வேற லெவலுங்க. நீங்கள் தளபதி ஸ்டைலில் சொல்லணும், நீங்கள் வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் நண்பா. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், சாரி. ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன அதெல்லாம் என்ன நம்ம எங்கே பேசக்கூட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். டப்புன்னு அடுத்த டக்குன்னு கூப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒரு 17 இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பட் ஒரு படமாக நம்பி ஒரு காமெடியனை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் ப்ரோ தான். எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ? விஷால் ப்ரோ தான். அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள், thank you. And இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Loving work with Arjun Das bro and Shivathmika ma'am and D Imman சாரோட பயங்கரமான ஃபேன் நான். பயங்கரனா வெறித்தனமான ஃபேன். அந்த பாட்டு லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணேவே எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல. Sir, love you sir always. And மற்ற டீம் எல்லாருமே எங்களோட இருந்த எல்லாருக்குமே, ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்டு ரோலெக்ஸ் ஸ்டைலில் சொல்லணும்னா சார், போஸ்டர் ரொம்ப அழகாக இருக்குது சார். உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. சிங்கம் வேட்டையாடும் போது காடே செழிப்பாக இருக்கும். அதே சிங்கம் பட்டினியாக கிடக்கும் போது காடும் பட்டினியாக தான் கிடக்கணும். இது பாம், விஷால் விக்கெட்டோட பாம். இது சும்மா தெறிக்க போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். Love you all, thank you, thank you. மற்றதை நாம் அப்பொழுது அப்புறமாக பேசிக்கொள்ளலாம். நன்றி நன்றி. ஐயா, ஆ தலையா ஐயா, ஏதாவது நான் ஏதாவது தவறாக எதுவும் இல்லை இல்லை, இன்னோஸ் காமெடி தானே? ஓகே. தளபதியா தலையா? ஓகே. இதை நான் கொஞ்சம் முன்னாடியே வந்து சபரிஸ்லாம் டான்ஸ் ஆடும் போது கூப்பிட்டுருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன். நான் கொஞ்சம் லேட்டில், சாரி. ஓகே, தலை பண்ணிடுவோம்.
தம்பி மயில் வாங்கணும், வெளிக்கிட்ட இழுத்து மூடுப்பா. வெளிக்கிட்டு 1 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அதனால உள்கேட்டை மூடு. அடிக்கிற அடியில தார தப்பட்டை எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது. என்ன பங்காளிகளா, சும்மா பாம்புக்கு கை தட்டல தெறிக்க விடலாமா?
விஜய் வரிசையாக போண்டா, உனக்கு வீட்டில் கூட வந்து பண்ணுறேன்டா. விஜய் சேதுபதி சாரா? ஓகே
சார், வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாராக போயிடுங்க சார். சார், அப்படி ரொம்ப ரொம்ப சுமாராக போயிட்டு இந்த வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அழகாக மாற்றினதுக்காக நம்ம கெம்ரியோ பிக்சர்ஸ், நம்ம Vishal Venkat, I love you sir. ஏன்னா வானம் பிடிக்கும், பூமியும் பிடிக்கும், உப்பும் பிடிக்கும், சக்கரையும் பிடிக்கும், இளையராஜா பிடிக்கும், ஏஆர் ரஹ்மான் பிடிக்கும், ரஜினி சார் பிடிக்கும், கமல் சார் பிடிக்கும், எனக்கு Arjun das சாரும் பிடிக்கும், எனக்கு காளி வெங்கடனும் பிடிக்கும், எனக்கு எந்த சைடில் உட்காந்த பசங்களும் பிடிக்கும், அந்த சைடில் உட்காந்த பொண்ணுங்களும் பிடிக்கும். ஒட்டு மொத்தமாக கை தட்டலைன்னா பைத்தியம் பிடிக்கும், கை தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I love you. படம் நல்லா வந்திருக்கு தலைவா, ஹாப்பியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. நீங்கள் நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. Kumudha happy நச்சி.
ஃபைனலாக ஒன்றே ஒன்று, இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு. ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிவிட்டு, அது கிடையாது. தளபதி இப்போ தானடா பேசினேன் தம்பி. சிம்பு சாரா, நீ மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ? சரி ஓகே, கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம். இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு. இன்னைக்கு இந்த பாம், நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டரில் தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த பாம், விஷால் வெங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில் அவரே வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு பயங்கரமாக அவர் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்கள் சொல்லணும். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு இந்த குருவெல்லாம் பிடிக்க முடியாது, எல்லாம் பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள் எல்லாம். அதுவும் இன்னைக்கு இந்த Arjun das எல்லாம் வந்து நீங்கள் உள்ளார வந்து ரோலாக்ஸ் அப்படின்னு சொன்னாருன்னா தேட்டரே, அதுவும் இங்கே ஒட்டுமொத்த பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஃபேன்ஸாக இருக்கீங்களே. அதனால் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்கள் ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க, கரெக்டா? ஆனால் மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 4 பேர் சாப்பாடு வாங்கித்தாங்க, அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான். ஒரு 2 பசங்களை படிக்க வைங்க, அந்த கல்வியில் அந்த கேப்டன் இருப்பான். ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா, இந்தியன்னு ஒற்றுமையா இருங்க. அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழன்னு சொல்லடா, தலை நிமிர்ந்து இல்லடா, கை தட்டினா சந்தோஷம். வரட்டுமா? Thank you. தளபதி இப்பதான் பேசு. ஓகே தளபதி.
வந்திருக்கிற இடம்
SRM ஈஸ்வரிங்கண்ணா இல்லைங்களாண்ணா? ராமாபுரமாங்கண்ணா. அண்ணா சாரிங்கண்ணா, சாரிங்கண்ணா, கொஞ்சம் லைட்டாக விஸ்காம் ஸ்டூடெண்டாங்கண்ணா. சரி, ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு 10 மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு 3-4 வருஷம். ஆனால் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுதுங்கண்ணா. உசு பேத்துற வேண்ட உம்முனும் கடுப்பேத்துற வேண்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். என்னங்கண்ணா கபடி இல்லம்மா? இல்லை இல்லை, நம்மள்ட்ட தான் கேட்குறேன், உங்கள்கிட்ட தான். ஆமாம், மாஸ்டர் படத்தில் கபடி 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 கபடி. நம்ம பூவையார் கூட இங்கே தான் இருக்காரு. என்னங்கண்ணா காப்பை போட்டு வந்துடுறாங்களாண்ணா? ஓகேங்கண்ணா, ஒட்டு மொத்தமாக கை தட்டலுங்க, வெயிட்டிங்கண்ணா, வாழ்த்துக்கங்கண்ணா, நன்றிங்கண்ணா. Thank you thank you. Arjun Das sir வாய்ஸா? ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே Arjun das. அதனால அவர் வாய்ஸ் இங்கே பாருங்க. என் ஃப்ரெண்டு அசார் கண்டிப்பாக நல்லா பண்ணுவான். நான் சும்மா அந்த ரோலக்ஸ் அதை மட்டும் ஏமாத்திட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இந்த போட்டோல 5 போலீஸ்காரோட பேர் இருக்கு. இதை கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்.
Thank you thank you, love you all. இந்த mimicry எல்லாம் விட்டுட்டு ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோட கனவு. ஸோ இல்லை இல்லை, இது என்னோட விசிட்டிங் கார்டு தான். நான் வந்து சினிமாவில் ஒன்றுமே, ஒரு திருச்சியிலேருந்து ஒரு கிராமத்துலேருந்து கிளம்பி ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் எனக்கு விசிட்டிங் கார்டு வந்து இந்த mimicry தான். இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி, அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்கள் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன், ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது. அவர் எனக்கு சொன்னார், ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாரு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு. இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபையிங்காக இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு TSKவை நான் நீங்கள் பார்க்குறதுக்கும் நான் பார்க்குறதுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைபை கொடுத்ததுக்கு. Love you all. So bomb வந்து உலகம் எங்கும் பயங்கரமாக தெரிச்சு வெடிச்சு சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இல்லை, நமக்கு தான் தெரியும் அது எந்த பாம்புன்னு. இல்லை, அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்போம், என்னன்னே தெரியாமல், ஏ பாம்பு பாம்புடா பாம்புடா டே பாம்புடா அப்படின்னு. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். காளி வெங்கடனை தான் இங்கே மிஸ் பண்ணுறோம். ஸோ இருந்த ஒருவேளை அவர் வந்துருந்தாருன்னா,
தலைவரே பயங்கரமாக இருக்கு தலைவரே. ஏ பாம் டைட்டில் பயங்கரமாக இருக்கு. நடுவில் ஒரு உட்கார வச்சிருந்தீங்க, ரொம்ப இருந்தது. ஏ தங்கப்பிள்ளை வந்துட்டியா? ஏரியாவில் புறா விட்டுருந்த பேசுகிறவன் விஷால் வெங்கட்டு SRM காலேஜுக்குள்ளே இன்னைக்கு உள்ளார பாம்பு எடுத்து வந்து விட்டுருக்கான்னா எவ்வளோ பெரிய ஆள்.
Okay, thank you, love you ஆளுங்க. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.